ஏ
ரொம்ப பண்றானே, உங்களுக்கு தெரியாதா?
என்ன மாப்பிள்ள என்னது?
நான் ஐபோன் வரப்போகுது ரெண்டு நாள், அந்த ஆர்டர் போட்டானே ஐநூறு ரூபாய்க்கு.
ஆமா அது உண்மையா அது?
தெரியலடா, அது போட்டிருக்கான். ஆர்டர் டெலிவரி இன் டூ டேஸ்ன்னு இருக்கு. அது வரைக்கும் மாட்டுலையும் தாங்க முடியல.
ஆனா சூப்பர் மாப்பிள்ள.
ஐபோன்ல போட்டோ எடுத்திருக்கான்றான்.
ஆனா
ஓகே, வந்தோடனே நான் உங்களை கண்டிப்பா நான் அதுல போட்டோ எடுப்பேன். பளிங்கு கல்லு மாதிரி தெரியும்.
பளிங்கு கல்லு மாதிரியா?
ஏஐ தான் இருக்கு.
மாப்பிள்ள எனக்கு எனக்கு ரெண்டு ரெண்டு போட்டோ டிபி மட்டும் எடுத்துக்கேன்.
எடுத்துக்க எடுத்துக்கடா, என்னடா உனக்கு இல்லாததா?
ஆ Thanks மாப்பிள்ள.
இவனுக்கு மட்டும் எப்படி இந்த மாதிரிலாம் அமையுது?
போட்டு நெட்டுன்னே இருப்பேன் மாப்பிள்ள எப்பவுமே. ஆன் ஆன்லைன் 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 தான் அவன்.
இதே பொழப்பாவே இருக்கான். கர்மாந்திரம்.
இன்னும் ஒன் டேல ஐபோன் வரப்போகுது.
பேய் பேய் ஏக்குடா பன்னெண்டு மணிக்கு இப்படி கத்திக்கிருக்க?
நான் தான் இல்ல, எனக்கு ஐபோன் வரப்போகுது, ஒரு நாள் தான் இருக்குன்னா தூக்கம் வர மாட்டேங்குது எனக்கு.
தூங்கலையா நீ இன்னும்?
ஐபோன் வாங்க போறேன் ஐநூறு ரூபாய்க்கு தூக்கம் வர மாட்டேங்குது எனக்கு.
ஏய் போய் தூங்குடா, தூங்க விடுறா.
என்ன ஒரு இது அநியாயமா இருக்கு போற நாட்டுல.
என்ன
போனே ஐநூறு ரூபாய்க்கு தான் வாங்குறேன் ஐபோனு. சார்ஜரும் ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து வாங்குறதா இருக்கும்.
சார்ஜர் வாங்கிட்டியா? ஏன்
வாங்கிட்டேன்ல, அவங்க எதுவுமே தர மாட்டாங்களாமே, வெறும் போன் மட்டும் தான் கொடுப்பாங்களா. சார்ஜரு, கேஸ் கவரு, அதுக்கு போடுறதுக்கு எல்லாம் வாங்கி செட்டப் பண்ணி வச்சிருக்கேன் நானு.
கேஸ் கவர்லாம் வாங்கிட்டியா?
எல்லாம் வாங்கி
ஏய் முதல்ல போன் வரட்டும்டா.
டுமாரோ கமிங்.
இந்த மாதிரி சிரிக்காத, ஒரு மாதிரி இருக்கு, பாக்குறவங்க டென்ஷன் ஆயிடுவாங்க.
சரி சரி. அதாவது ஒரிஜினல் போன்னா ஒரிஜினல் சார்ஜர், டூப்ளிகேட் போன்னா டூப்ளிகேட் சார்ஜர். அதனால நான் ஒரிஜினல் சார்ஜர் வாங்கியிருக்கேன். போனை விட சார்ஜர் ரேட் அதிகமா இருக்கு. எப்பா என்ன இவ்வளவு ரேட்டு விற்கிறாங்க? ஆர்டர் கேன்சல்டா.
ஆர்டர் கேன்சல்டா.
ஐயோ
அப்பா, நான் கும்பிட்ட சாமியெல்லாம் என்ன கை விடலையப்பா. ஏண்டா என்ன ஆட்டம், அதுலயே ஒரு ஸ்மைல் சிரிச்சியடா. ஐநூறு ரூபாய்க்கு போனு அப்படின்னு இல்ல பாத்தியா? அதுதான் உனக்கு சரியான சவுண்டு. அழுகிறியே, அதுதான் அறிவுல உனா ஐநூறு ரூபாய்க்கு கொடுப்பானா?
போச்சு.
நம்பலாமா இதெல்லாம்? கிண்டல் பையன் மாதிரி பண்ணி ஏடா என் போனை கலாய்க்கிற, இந்த லட்சணத்துல சார்ஜர் வாங்குற, போனே ஐநூறு ரூபா சார்ஜர் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறியா நீ? எடுறா சார்ஜரை, எடுறா, வித்துட்டு காசு வாங்க போடா போடா, எடுத்து வைடா, சரக்கு போடுவோம்டா.
ஐநூறு ரூபா போனு.
இன்னைக்கு நைட்டு சரக்கு காய்ச்சி போட்டுக்க. அப்பா
ஆ, பவர் வந்துடலையே, டைம் ஆயிடுச்சு. வந்துச்சுன்னா எடுத்து வச்சுட்டு போட்டோ போட்டுடலாம். எங்க வாடா வாடா,
டே மாப்பிள, என்னடா வீட்டுல அங்கங்க பெட்டி பெட்டியா இருக்கு?
பெட்டி பெட்டா பிரிச்சு விரண்ட பாருங்க பாரு. அங்க பாத்தியா பிப்டி பர்சன்ட் ஆஃபர். இங்க பின்னாடி பாரு செவன்டி பர்சன்ட்.
செவன்டி பர்சன்டா?
அங்க பாரு அது தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர்.
தேர்ட்டி பர்சன்டேஜா?
இங்க பாரு அங்க முன்னாடி அந்த பக்கம் பாரு. அப்ப பிரிக்கல நானு, அது பிரிச்சு வச்சுக்க சூப்பர் பியூட்டிஃபுல்லான டெக்கரேட்டிவ் ஐட்டம் வந்திருக்கேன் நான்.
ஆமா.
ஆமாடா,
என்னடா இவ்வளவு பொருள் வாங்கியிருக்க, காசு நிறைய வச்சிருக்கியோ?
ஆஃபர்னால சரி வாங்குவோம், கிடைக்காது நாளைக்கு அப்புறம்.
ஏய் அப்ப ஆஃபர்ன்றதுக்காக வாங்கினியா?
ஆமா, ஆஃபருக்காக வாங்கிருக்கேன்ல,
உன் மேல டவுட்டா இருக்கே, இருந்த வரேன். டேய் என்னடா அது வேக்யூம் கிளீனரு எவ்வளவுடா?
நானூறு ரூபா.
நானூறு ரூபாய்க்கு வேக்யூம் கிளீனர் தர்றாங்களா?
ஆமா,
என்னடா வயர் பிளக் ஒரு மாதிரி.
இது இது கார்ல போடுற வாக்யூம் கிளீனர்.
உங்ககிட்ட கார் இருக்கா?
இல்ல நானூறு ரூபாய்க்கு வாக்யூம் கிளீனர் பார்த்தா வாங்கிட்டேன்.
அப்புறம் எதுக்குடா கார் வேக்யூம் கிளீனர் வாங்கின? இது எங்கடா சொருகுவ?
சும்மா வச்சிருக்க வேண்டியதான், கார் வாங்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம். அப்ப வாங்க தேவையில்ல.
டேய் டேய், என்னடா அது பேபி டயப்பரு?
அடுத்து ம் அது ஆஃபர்ல எதுவும் வந்துச்சு.
டேய், உனக்கு கல்யாணமே ஆகல, அதுக்கப்புறம் குழந்தை பிறக்கணும், அது பிறக்கிற குழந்தைக்கு இப்ப டயப்பர் வாங்கி வச்சிட்ட.
ஏ ஆகாதா உனக்காதா வாங்கி வைப்போம். வாங்கி ஆஃபர்ல வரப்ப.
இவர் பெரிய சிவாஜி ரஜினிகாந்த் கல்யாணம் ஆகாத பொண்டாட்டிக்கு சேலை வாங்கி வச்சிருக்காரு. ஏன்டா இங்க பார், இதெல்லாம் நல்லா இல்ல.